அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாத கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்ட நஷ்டங்கள் குறையும், சந்தோஷம் மகிழ்ச்சி கூடும். கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான் இந்த மாதம் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் முழுவதும் புதன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் உடல் சக்தியை கொடுக்கக்கூடியவர். உடன் பிறந்தவர்கள் நிலபுல அசையா சொத்து பூமிக்காரகனாகிய செவ்வாய் இந்த மாதம் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசி அன்பர்களுக்கு மாசி மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பராசியில் சனி, சூரியன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவரங்கள் மூலம் பொது பலனாக கும்பராசி என்பவர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். கும்பராசியின் அதிபதி சனி பகவான் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியாக ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாசி மாதம் அவர் வந்து மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது கும்பராசி என்பவர்களுக்கு தடைகள் விலகும், சந்தோஷம் கூடும். களத்தரக்காரகன் சூரியன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். காதலர்கள் கணவன் மனைவிக்குள் பிரிவு பிரிந்தவர்கள் இந்த மாதம் ஒன்று சேரலாம். கூட்டு முயற்சி, கூட்டு வியாபாரம் இந்த மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு கை கொடுக்கும். கூட்டாளிகளிடம் உறவினர்களிடம் இந்த மாதம் ஜெகஜமாக சந்தோஷமாக கும்பராசி அன்பர்கள் இருப்பீர்கள். மூன்றாம் வீட்டிற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பனிரெண்டாவது வீட்டிலே அதி உச்ச பலத்துடன் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார்.
கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வேலையின் மூலம் அபரிவிதமான வருமானங்கள் உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் வெள்ளாமை பயிர்கள் வந்து இந்த மாதம் கை கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடும், பூ விலை அதிகரிக்கும், பணம் வந்து பன்மடங்கு இந்த மாதம் வரப்போகிறது. விவசாயத்தில் கோழி பண்ணை போடலாம். ஆடு மாடு கால்நடை உபய வருமானம் இந்த மாதம் உங்களுக்கு கூடுதலாக தரப்போகிறது. செவ்வாய் பகவான் மண் நிலக்காரகன். அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகளுக்குள் நல்ல ஒற்றுமை அந்யோன்யம் இந்த மாதம் ஏற்படும். மூன்றாம் வீட்டின் அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது, அதி உச்சபலமாக இருக்கும் பொழுது, நீங்கள் முயற்சித்த காரியங்கள் உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். சில பேர் வெளிநாடு, வெளியூர், வெளியிட வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியிடம் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கும்ப ராசி என்பதற்கு இந்த மாசி மாதம் காட்டுகிறது. பன்னிரெண்டாவது வீட்டிலே தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் அதி உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது கும்பராசி என்பவர்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்திக்கலாம். அந்த விரயம், தெண்டம், தேவையில்லாத செலவுகள் இந்த மாதம் குறையும். பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை சுக லாபம் உண்டு. அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் பன்னிரெண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது வீடு பராமரிப்பு செலவுகள், ஒரு சிலர் வீடு கட்டலாம். வண்டி வாகனங்களால் விரயச் செலவுகள் ஏற்பட்டதெல்லாம் இந்த மாதம் தீரும். ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் சிறப்பு. மாசி மாதம் ஏழாம் தேதி வரை பன்னிரெண்டாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்களில் கிணறு ஆழப்படுத்தலாம், போர் போடலாம், சொத்துக்களில் சில வேலைப்பாடுகள் செய்து கொள்ளலாம். மாசி மாதம் ஏழாம் தேதி ஜென்ம ராசிக்கு புதன் வருகிறார். சூரியன் சனியுடன் புதன் கூட்டணி சேரும் பொழுது கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்களை ஏற்படுத்தும். நல்லா புத்திசாலித்தனமாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான சிறு சிறு உடல் உபாதைகளும் மாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும்.
புதன் ஜென்ம ராசிக்கு வரும்போது பிரயாணம், இடப்பெயர்வு, வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் உயர் பதவியுடன் இடம் பெயர்வும் மாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ஏற்படும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், அரசு வேலை தேர்வு எழுதக்கூடியவர்கள் மாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி புதன் ஜென்ம ராசியிலே சூரியன் சனியுடன் கூட்டணி சேர்கிறார். கமிஷன், புரோகர், தரகர்களுக்கு சிறப்பு. படிப்பில் தடைகள் அகலும். ஜென்ம ராசியில் புதன் வரும்போது படிப்பில் தடை அகலும். கும்பராசி என்பவர்களுக்கு தடைகள் அகலும். மாசி மாதம் பிற்பாதி இரண்டாம் வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். நீச்ச நிலையிலும் அஸ்தங்க நிலையிலும் இந்த மாதம் பிற்பாதி புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பேச்சால் வாக்கால் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பிற்பாதி ஆதாயங்கள் உண்டு. இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் குடும்ப நபர்களை பயமுறுத்தாதீங்க, உண்மையாக பேசுங்க. நறுக்கு நறுக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு குடும்ப நபர்களை பேசாதீர்கள். இரண்டாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பேராசைப்படாதீர்கள். இருக்கின்ற பணம் விரயமாகிடும். பெரும்பாலும் குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் கும்பராசி என்பர்கள் பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். பெரும்பாலும் இளைஞர்கள் குடும்பத்தை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் சனி பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் காரியங்களுக்கு கும்பராசி என்பர்கள் இந்த மாதம் டொனேஷன் உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனக்காரகன் முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பார்வையில் இருக்கும் பொழுது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இந்த மாதம் தீர்த்து கொள்ளலாம். கொடுத்த இடத்தில் பணம் திரும்ப கிடைக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். பணப்பிரச்சனை கும்பராசி என்பதற்கு இந்த மாதம் தீரும். ஏன்னா ஜென்ம சனியின் பாதிப்புகள் குறைகிறது. சனி பகவான் வந்து இந்த மாசி மாதம் முப்பதாம் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அலைச்சலும் டென்ஷனும் வேதனைகளும் சோதனைகளும் இந்த மாதம் தீருகிறது. குரு பகவான் பார்வை, சனி பகவான் பார்வை, புதன் பார்வை, சூரியன் பார்வை, சுக்கிரன், செவ்வாய் ஆறு கிரகங்கள் ஏழாம் வீட்டை பரிசுகிறார்கள்.
ஏழாம் வீட்டை எல்லா கிரகங்களும் பாரி செய்யும் பொழுது இந்த மாதம் உங்கள் கணவன் உங்கள் மனைவி இந்த மாதம் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார்கள். அவளோட கொஞ்சம் அன்பா பண்பா பாசமாக பேசி தான் இந்த மாதம் உங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டும். ஏன்னா இந்த மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், சனி, குரு இந்த கிரகங்கள் ஏழாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கக்கூடிய நிலையும் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். அஷ்டமத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி என்பர்கள் மாய மந்திர செய்வன கெட்ட சக்திகள் என்னை வந்து பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னு நிறையா கோயிலுக்கு போகிறது, நிறையா பரிகாரம் பண்ணுறது, இந்த மாதிரியான வீண் விரைய செலவுகள் செய்யாதீர்கள். கோச்சாரத்தில் எட்டாம் வீட்டிலே கேது பகவான் வரும்போது பயம், பதற்றம், தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்துவார். கும்பராசி என்பர்கள் தினந்தோறும் காலையில் விநாயகரை வழிபடுங்க. கேது பகவானால் பாதிப்புகள் குறையும். விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானுடைய தொந்தரவுகள் குறையும். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை தொழிற்ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் மிக பலமாக இருக்கும் பொழுது கும்பராசி என்பதற்கு தொழில் வேலையில் ஏற்பட்ட சிக்கல் தடங்கள் விலகுகிறது. பணத்திற்கும் வருமானத்திற்கும் உண்டான வழிவகை இந்த மாதம் தெரிகிறது. ஜென்ம ராசியிலே சனி பகவான் அஸ்தக நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவஸ்தைகளும் வேதனைகளும் தடைகளும் விலகுகிறது. சந்தோஷம் மகிழ்ச்சி இந்த மாதம் கூடும். கும்பராசி என்பதற்கு மாசி மாதம் சிறப்பு தான். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.